அனைத்து ஊடகங்களுக்கும் நம்புகளுக்கும் நண்பர்களுக்கும் காலை வணக்கம் நேற்றைய தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய ஒளிவரப்பு துணை செயலாளர் அவர்கள் முன்னாள் அமைச்சர் திரு பாண்டியராஜன் அவர்கள் விளக்கமாக கீழடி அகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுத்திருக்கிறார் நீண்டு என்ன பதில் கொடுக்க வேண்டும் எல்லாமே கொடுத்துட்டோம் நான்கு அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வு ஆய்வு ஆராய்ச்சியில் எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிக்கையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்தி வந்துட்டது வேற எந்த கேள்வி அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவர்கள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவர்கள் விரும்புகின்ற கடவுள்களை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அங்கே மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்துகின்றார்கள் அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் ஆங்கிலம் பேசுபவர்கள் வந்து வெக்கப்படும் காலம் நிறைவு வரும் அமைச்சர் அதான் அவருடைய கருத்து சொல்லியிருக்கேன் அவருடைய கருத்து சொல்லியிருக்கேன் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து உண்டுங்க அந்த கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து கொள்ளி சொல்லலாம் தாய்மொழி என்பது முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார் அனைவருக்கும் தாய்மொழி என்பது மிக மிக முக்கியம்

இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒந்தளிப்பு ஏற்பட்டுக்கின்றது மக்களோட ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டே இருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் யோகாசனம் வந்து ஒரு மிக மிக முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர்கள் முன்னிருந்து நடத்துகிறார் அதற்கு வாழ்த்துக்கள்